அனைவருக்கும் வணக்கம். vettai karuppu மலையாளம் மாந்திரிகம் நம்ம யூடியூப் சேனல். அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்கின்ற பதிவு என்னவென்று கேட்டால், எதிராளிக்கு செய்யக்கூடிய மயான பூஜை, பில்லி சூனியம் செய்வனை ஏவல் போன்ற மயான பூஜை வேலைகள். சரிங்களா? நம்மகிட்ட ஒரு நண்பர் வந்திருந்தா அப்படி என்ன அப்படின்னா, ஒரு ரெகுலர் கஸ்டமரோட தெரிஞ்சவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐயா எங்கள் குடும்பத்தை வந்து ஒருத்தர் ரொம்ப நாளாகவே வந்து எங்களை துன்புறுத்திட்டு இருக்கிறா அப்படி. நாங்களும் வந்து 2-3 இடத்துல போய் அது என்னென்ன சரி பண்ணுறோம், ஆனால் எங்களால் வந்து சரி பண்ண முடியல. திருப்பி விட்டாலும் மறுபடியும் வந்து அவங்க திருப்பி எங்களுக்கு விட்டுறாங்க. அதனால் எங்களால் அது எங்கே போனாலும் சரி பண்ணிக்க முடியல அப்படின்னு நம்மகிட்ட சொல்லி நம்மகிட்ட வந்திருந்தாங்க. நம்ம ரெகுலர் கஸ்டமர் தெரிஞ்சவங்க. சரி வாங்க பார்த்துக்கலான்னு பார்த்தா அவங்களுக்கு பில்லி வச்சுருந்தாங்க. சரிங்களா? அப்போ ஒன்று அந்த பில்லி நம்ம திருப்பி விடணும், இல்லை வந்து பில்லி அந்த பில்லி சூனியை நிவர்த்தி பண்ணக்கூடிய வேலையை நம்ம செய்யணும். ரெண்டு தான் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ நம்ம அவங்ககிட்ட கேட்டோம், ஐயா அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஐயா திருப்பி விட்டீங்க அப்படின்னா வந்து மறுபடியும் நம்மகிட்ட திரும்பி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. சரிங்க, அது நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து திருப்பி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பலமான கட்டு ஒன்று போட்டுக்கணும். உங்களுக்கும் ஃபேமிலிக்கு மொத்தமாகவே போட்டு விட்டுறணும். அப்போ என்ன ஆகும்னா, எதிராளி எங்கே உக்காந்து மையானத்துலேயோ இல்லை வந்து ஒரு சமாதி மேலேயோ அந்த மாதிரி வந்து நிறைய மாந்திரிகம் நிறைய வகையில் வேலை செய்யலாம். சரிங்களா? அந்த மாதிரி வேலைகள் செஞ்சா அப்படின்னா நம்ம அந்த தெய்வத்தை ஏவி விடுவாங்க. ஏவல் வந்து பில்லி ரூபமாக ஏவி விடுவாங்க. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தெய்வம் வந்து நம்மக்கிட்ட தேவதையோ தெய்வம் நேரடியாக வரதான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அப்போ அங்கே இருக்கிற தேவைகள் வந்து டைரெக்டாக நம்மக்கிட்ட வர முடியாது. ஏன் அப்படின்னா கேட்டால் அவங்கள நம்ம ஒரு பாதுகாப்பு பண்ணியிருப்போம். சரிங்களா? அப்போ வந்து தேவதை உள்ளே வரும்போது உள்ளே வர முடியாது. நம்ம முன்னாடி கட்டிடுறோம்ல, திருப்பி விட முடியாது. அது வந்து பலமான கட்டு போடணுங்க. போட்டுட்டோம் அப்படின்னா அந்த இது உங்களுக்கு பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தோம் நம்ம. சரிங்களா, அது பண்ணிக்கலாம்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து இன்னொன்று கேட்டிருந்தாங்க, ஐயா நாங்கள் வந்து எதிராளினால ஒரு குறைந்தபட்சம் ரொம்ப நாளாகவே நாங்கள் தொந்தரவு பட்டுட்டு வரோம். ஒரு 10 வருஷமாகவே படாத தொந்தரவு தான். அப்படி என்ன வீட்டில் சண்டை சச்சரவு, சொத்து போகிறது, பண விரை செலவு, தேவையெல்லாம் வந்து தூக்கு போட்டு சாகிற மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய வந்து அனுபவிச்சுட்டு இருந்தார். ஏகப்பட்டது சொல்லியிருந்தார், அனுபவிச்சுட்டாரு. நம்ம தெளிவாக சொல்ல விரும்பலை. சரிங்களா? நிறையா சொல்ல விரும்பலை. நான் அந்த மாதிரி எங்கள் எதிரிக்கு எதோ நாங்கள் பண்ணுறோம்.
ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணாலும் எங்களுக்கு வந்து மனசு ஆறும். நாங்கள் திருப்பி விட்டாவே வந்து திருப்பி விட்டுருங்க, திருப்பி விட்டாலும் நீங்கள் வந்து புதுசாக ஒன்று அவங்களுக்கு செஞ்சிருங்க, அப்போதான் வந்து அந்த அதோட வலி என்னான்ட்டு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருந்தார். சரிங்க, நம்ம என்ன சொல்லுவோம், ஐயா பில்லி சூனி வச்சாவே போதுமானது. ஏன்னா ரொம்ப கொடூரமாக அந்த ரெண்டுமே பயங்கர தேவதைகள், பயங்கரமாக அடிச்சு பட்டை கிளப்பும், ஏகப்பட்டது வந்து நஷ்டம் ஏற்படும். சரிங்களா? நம்ம எப்பவுமே சுடலமான வச்சு தான் பண்ணுறது. அப்படிங்கும்போது நம்ம ஏவி விட்டோம் அப்படின்னாக்க நம்ம வந்து அவங்க வந்து மயானம் சமாதின்னு சொல்லி நம்ம அதுக்கு மேலே இருந்து வேலை செய்வோம் நம்மலாம். அது வந்து நம்ம லைவ்ல சொல்ல முடியாது, வீடியோன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நம்ம வந்து உட்காந்து வேலை செய்யும்போது ஏவி விட்டோம் அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துலேயும் நம்ம ரிசல்ட்டு பார்க்கலாம். அவங்க ஏதோ ஒன்று ஆகும். ஏன்னா அவங்க இவங்க எப்படி அனுபவிச்சாலும் அதே மாதிரி அவங்களும் அனுபவிப்பாங்க, ஏதோ ஒன்று ஆகும். ஆக்சிடென்ட் ஆகலாம், கை கால் இழுத்து போட்டு போய் இது பண்ணலாம். தேவையில்ல இவங்க வீட்டில் எப்படி எப்படி குடைச்சல் கொடுக்குன்னு பண்ணியிருந்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை விட நல்லா வேலை செய்யும். சரிங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஐயா உங்களுக்கு தூங்கும்போது வந்து கனவுல கெட்ட கெட்ட கனவுகள் வருது, செத்து போனவங்களாம் வந்து பேசுகிறாங்க, திடீர்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குதுங்கிறாங்க, முதுகுத்தை ஏறி மிதிக்கிற மாதிரி இருக்குதுங்கிறாங்க, அவங்க ரொம்ப தூரம் அப்படி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் என்ன அறிகுறி அப்படின்னு கேட்டிங்கன்னா சூனியத்தோட வேலைகள். சரிங்களா? அது வந்து ரொம்ப வந்து ரொம்ப இதானது. சூனியம் அப்படின்னு போட்டோம்னா தனியாக நம்ம ஒரு பதிவு வந்து பெருசாகவே நம்ம போடலாம். ஏன்னா அதோட வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஒரு வகையில் சொன்னால் ஆளே க்ளோஸ் பண்ணுறோம், அந்த அளவுக்குலாம் வந்து இருக்கக்கூடியது. அது வந்து நம்ம அதிகபட்சம் யாருக்கும் மண்டை போகிறது இல்லை. சரிங்களா? நம்ம நல்லது செஞ்சுட்டு போவோம். எதிராளிகள் ரொம்ப துன்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுறாங்கிறதுனால நம்ம அந்த மாதிரி பில்லி சூனி செய்வான போன்ற வேலைகள்லாம் செஞ்சு தருவோம். நம்மகிட்ட நல்லதுக்கும் இருக்குது, கெட்டதுக்கும் இருக்குது, ரெண்டுமே கலந்து செய்வோம். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கூடியது. அப்போ வந்து நம்ம அவங்களுக்கு சரிங்க பண்டிக்கலாம் நம்ம சொல்லியிருந்தோம்னா சரி பண்டிகலான்னு சொல்லிட்டு அடுத்து அமாவாசையில் நம்ம பண்டிகை இருக்கிறோம். சரிங்களா? அதனால் நம்ம இந்த ஒரு வீடியோவாக போட்டோன்னே அதனால வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்கறக்கூடிய பதிலே வந்து ஏன்னா இந்த மாதிரி பில்லி சூனியம் செய்வெல்லாம் வச்சிருக்கிறாங்க, நிவர்த்தி பண்ணி விட்டுருங்க, திருப்பி விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமையே வந்து இருக்கு. ஏன்னா வந்து நிறைய நம்ம இல்லை நிறைய பேர் அதை போய் ஏமாந்து போகிறவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் கரெக்டான இடத்துல போய் செஞ்சுக்குவாங்க இருக்கிறாங்க. நான் கூட என்கிட்டயே வந்து செஞ்சுக்குவாங்க அப்படின்னா நம்ம வீட்டு பையில கரெக்டானவங்க இருந்தால் போய் பார்த்து பண்ணிக்குவோம் வந்து நம்ம சொல்லுவோம் நம்ம. சரிங்களா? ஒரு சிலர் பார்த்தா ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா நேரங்கள் காலங்கள் கெட்டு தசா புத்தி இதெல்லாம் வந்து கெட்டு போயிருக்கும். அதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் கூட பார்த்துக்கலாம். ஜாதகத்தை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் நல்லா இருந்து உங்களுக்கு எதுவும் இப்படி இருக்குது அப்படின்னா செய்வன கோளாறு பில்லி சூனியம் போன்ற பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சில பேர் டைரக்டாகவும் மாந்திரிக ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
சரிங்களா? அவங்க எல்லாம் பார்த்தா பக்கவாதத்துல இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, மண்டை டென்ஷன் பைத்தியமாகி போனவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு மாந்திரிகத்தை பார்த்து நம்ம சரி பண்ணிக்கணும். சரிங்களா? மாந்திரிகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து முற்றிலும் நன்மை தீமை இரண்டும் கலந்தது தான் மாந்திரிகம். சரிங்களா? எல்லாரும் நல்லது தான் செய்வோம் அப்படிங்கிறது மாந்திரிகம் கிடையாது, கெட்டது தான் செய்வோம்னு மாந்திரிகம் கிடையாது. சரிங்களா? நன்மை தீமை இரண்டுமே மாந்திரிகத்தில் உண்டு. ஏன்னா நம்மளுக்கு வேணுங்கிறது தானே பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி வரக்கூடியதான். நம்ம ஒருத்தர் ஒரு கஸ்டமரே வராங்கன்னா எனக்கு ஒரு பெண் வசியம் பண்ணணும்னா நம்ம அவங்களுக்கு தேவை நம்ம பண்ணி தரோம். அதே இன்னொருத்தர் வந்து இல்லை எதிரி ரொம்ப தொந்தரவு பண்ணுறோம், ஏதோ பில்லி செய்வேன் வைங்கன்னா அதுவும் பண்ணி தரோம். நம்ம தொழில் அவ்வளோதான். நம்ம இதே மாதிரி நம்ம எதுவும் வேலை செஞ்சு கொடுத்துட்டு போகிற ஆள் நம்ம. சரிங்களா? இது ஏன் நம்ம இது சொல்கிறோம் அப்படின்னாக்கா வந்து நம்மகிட்ட தொழில் கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான். இந்த வேலை இப்படி செய்வோம் அப்படின்னா அந்த வேலை நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். மற்றவங்க மாதிரி அப்போ இப்போ இப்படின்னு இழுக்கிற நம்ம கிடையாது. கரெக்டாக வேலை செய்யும், நம்மளுக்கு வேலை கரெக்டாக இருக்கும். அதனால தான் வந்து ஏன்னா நீங்கள் ரொம்ப நிறைய இடத்துல போய் பார்த்து ஏமாந்து போகிறவங்க இருக்கிறாங்க. இதனால் மன வெறுத்து போய் மாந்திரிகமே பொய் அப்படின்னு சொல்கிற தெரிஞ்சவங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டு அதை வந்து வெறுத்து போய் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நல்ல ஒரு மாந்திரிகராக பாருங்க, பார்த்து வேலை செஞ்சு எல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைங்க. நன்மை தீமை இரண்டுமே வந்து கலந்து செய்யுங்க. சரிங்களா? நான் உங்களுக்கு கெட்டதாக செய்யணும் சொல்லாமல் நல்லது செய்ய மாட்டேன். ஏன்னா உங்கள் எதிரிக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அது வந்து உங்களோட முடிவு. இல்லை அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய வேலைகள் நம்ம. சரிங்களா? நம்ம மாந்திரிகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து என்னோட கஸ்டமர் வந்து என்ன கேட்குறாங்களோ அது நம்ம பண்ணி தரக்கூடிய வேலைகள் தான் என்னோட வேலைகள், அவ்வளோதான். சரிங்களா? ரொம்ப நன்றி, வணக்கம்.